பாக்கியாவோட வீட்டில் அடுத்த பிரச்சனை மறுபடியும் வந்த ஜெனியோட குடும்பம் ஈஸ்வரி பேசாம ஜெயிலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியை பயங்கரமாக வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ஜெனி பார்த்தீங்கன்னா தான் செகண்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத வீட்டில் தெரிவிச்சிருக்க நிலையில் அதை வச்சு ஈஸ்வரி இப்போ புதுசாக பிரச்சனையை கூட்டுறாங்க. அதே நேரத்தில் ஜெனியோட குடும்பமும் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பாக்கியாவோட வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் Bakyalakshmi சீரியல் இன்னைக்கான எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஜெனி பாக்கியா கிட்ட மயக்கமாகவும் இருக்குது, வாந்தி வர்றது போலயும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆளாளுக்கு எல்லாரும் ஒவ்வொரு மருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ஈஸ்வரி ஜெனிக்கிட்ட வந்து எதுவும் விசேஷமா ஜெனி அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு ஜெனி அப்படிதான்னு நினைக்கிறேன், ஆனால் என்னன்னு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ சொல்கிற விஷயங்களை பார்க்கும்போதே தெரியுது இது கன்ஃபார்ம் தான், இன்னொரு குழந்தை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் செழியன் கடைக்கு போயிட்டு ப்ரெக்னன்சி கிட் வாங்கிக்கிட்டு வராரு. அதை செக் பண்ணி பார்த்துட்டு குடும்பத்தினர்கிட்ட ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி ஜெனி சொல்ல எல்லாருமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இனியா எனக்கு இனி ஒரு குட்டி பையன் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பாக்கியா எந்த குழந்தையா இருந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராமமூர்த்தி வந்து செழியனை கட்டி பிடிச்சிக்கிறாரு. ஈஸ்வரி ஜெனியோட அம்மாவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்ல அவங்களுமே அவங்களுடைய ஃபேமிலியாக வீட்டுக்கு வராங்க. அந்த நேரத்தில் வர்ற எழில் செழியனை தூக்கி சந்தோஷமாக கொண்டாடுறாரு. அதுக்கப்புறமா சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஆனால் இந்த குழந்தை எங்கேருந்து வந்துச்சு அப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கிண்டலாக பேச எல்லாரும் சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி குழந்தைக்கு பேர் வைக்கிறது பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் வராங்க. அவங்களும் எல்லார்கிட்டையுமே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா குழந்தைக்கு பேர் வைக்கிறது குறித்து பேச்சு வர ஜோசப் லேசாக கோவப்படுறாரு. அதனால இப்போதைக்கு இதை பற்றி பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா ஜெனியோட அப்பாவை சமாதானம் செஞ்சு ஜெனியோட அம்மா பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி சத்தான சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது ராமமூர்த்தி வீட்டில் தொடர்ந்து கெட்ட செய்தியாகவே வந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போதான் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அங்கே அமிர்தா வந்ததும் ஈஸ்வரி ஜாடமாடையா அமிர்தாவை குத்தி காமிச்சு பேச பாக்கியா அமிர்தா கிட்ட துணி காய வைக்க சொல்ல அமிர்தாவும் கிளம்பி போறாங்க. ஆனாலும் ஈஸ்வரி நான் எதனா சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு உன் மருமகளை லேசா அனுப்பி வைக்கிறியா, நான் உன்கிட்ட நேராகவே கேட்குறேன், நீ ஏன் இன்னும் குழந்தை பெற்றுக்கல, நிலா மட்டும் போதும்னு சொல்லிட்டு எழில்கிட்ட சொல்லிட்டியா, ஏற்கனவே செத்து போனவன் புருஷன் வந்து மறுபடியும் எதனா பிரச்சனை பண்ணிட்டானா என்ன பண்ணுறது, இனி மறுபடியும் வந்து கூப்பிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி திட்ட அங்கே இருந்து அழுதுகிட்டே பார்த்தீங்கன்னா அமிர்தா வந்துட்டு கிளம்பி போகிறாங்க. ஸோ இப்படியா இந்த எபிசோட் வந்துட்டு முடியுது. ஸோ இந்த மாதிரி இது வரைக்குமே கொஞ்சம் அமைதியாக ஆட்டிடியூட் காமிக்காமல் இருந்த ஈஸ்வரி பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் பழையபடி அவங்களுடைய மாமியார் அதிகாரத்தை காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாக்கியாவை மட்டும் தான் அதிகாரம் பண்ணி அதட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட் இப்போது கோபி பண்ண இந்த தில்லாலங்கடி வேலைகளுக்கு அப்புறமா கோபியை சுத்தமாக மறந்து பாக்கியாவை தன்னுடைய மகளாக ஏற்றுக்கிட்டதுனால இப்போது பாக்கியாவினுடைய மருமகள்கள் கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரி வந்துட்டு அவங்களுடைய அதிகாரத்தை காமிக்கிறாங்க. ஸோ இதை பார்த்த ரசிகர்கள் தான் இதுக்கு பேசாமல் ஈஸ்வரி ஜெயிலே இருந்திருக்கலாம், அமிர்தா அண்ட் எழிலாச்சும் சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியே பேசிக்கிறாங்க. சேனி வீதி குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.